அவற்றை முதுகில் சில அரசியல்வாதிகளால் குத்தப்பட்டுள்ளார். ரெண்டா இப்போ அரசியல்வாதிகளை நம்பி அவர் மோசம் போயிருக்கிறார்.
அவருக்கு ஒரு மதிப்பும் கௌரவ கௌரவமும் அந்த பிரதேசத்தில் உள்ள மக்களால் இருக்கிறதா நான் உணர்றேன். ஆனால் அந்த கௌரவத்தை அவர் தொடர்ந்து வச்சிருக்கணும்னா அந்த அரசியல் வாரதை அவர் விட்டுட்டு அவரோட சேவையை தன்னலமற்று அவர் செய்கிறனால தான் அவர் வந்து அவருக்கு ஒரு கௌரவம் மதிப்பும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னோட சொந்த கருத்து.
ஓகே. அப்ப அரசியலுக்கு வந்தா அவங்க ஓட் பண்ணுவீங்களா?
நிச்சயமாக அரசியலுக்கு வந்தால் ஓட் பண்ணுறதை விட.
இப்ப ஜனாதிபதி தேர்தல் வந்தா யாருக்கு ஓட் பண்றதா பிளான் பண்ணிருக்கீங்க? வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அரசியலுக்கு வரப்போறேன்னு சொல்லி அதை சொல்லியிருக்கிறார். அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னன்னா?
ஓ வரவேற்கத்தக்க விஷயம் என்னென்றால், படித்த புத்திஜீவி, அதோட அவர் ஒரு மருத்துவத்துறையை சார்ந்தவர். இப்போது எங்களுடைய இதில் இருக்கிற எல்லாரும் நிறைய காலமாக இருந்து வரையினோம். எல்லாரும் என்ன வயது முதிர்ந்தவர்களாக தான் இருக்கிறார். பட் இவற்றை இதை ஒப்படைக்க ஒரு இளம் சந்ததி என்ற நாளை வேற அந்த அரசியலில் வர்றதுக்கு என்ன வரவேற்கத்தக்கது. மற்றது அதை விட இவர் எல்லா திறமைகளும் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றலுடைய ஒரு மனிதராக செயற்படுகிறார்.
அவர் அப்படி அரசியல் வந்தா நீங்க ஓட் பண்றதுக்கு சாத்தியக்கூறு இருக்கா?
கட்டாயம் ஓட் பண்ணுவோம். தனி கட்சியாக வாரதை பற்றி நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அவற்றை கொள்கைகள் கூடுதலாக எங்கள்ட தமிழ் மக்களோட அவற்றை உணர்வு ரீதியாகவும் சரி, உண்மையாக சென்ற ஒரு டாக்டர்கிட்ட இதை விட்டு அவர் மக்களுக்காக நிறைய கஷ்டப்பட்டிருக்கிறார். புலசரி என்றதை விட அந்த முற்கொணர்வுனால அவர் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறார். அதுக்குரிய தகுந்த தீர்வும் அரசாங்கம் இன்னும் கொடுக்கலன்று தான் இப்போ இந்த செய்தி வழியாக நாங்கிறோம். அது உண்மையாக பொய்யோ இன்னும் தெரியவில்லை. என்னை பொறுத்தவரையில் என்னென்னா, யார் இதை தட்டி கேட்க வரையணுமோ அவருக்கு கொஞ்சம் இப்படியான சந்தர்ப்பத்தில் ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும். இனி காலப்போக்கில் இவற்றை அரசியல் பயணங்கள் எப்படி அமையுமோ என்று தெரியாது. ஆனால் அவர் கட்டாயம் கட்சியண்டு வந்தால் நாங்கள் கட்டாயம் அவருக்கு ஓட் பண்ணுவோம்.
ஜனாதிபதி எலெக்ஷன் வரப்போகுது, இப்போ ஓட் பண்றதுக்கு ஆட்கள் செலக்ட் பண்ணிட்டீங்களா அண்ணா?
இல்லை இல்லை, அது சம்மந்தமாக நான் பிளான் பண்ணிடுறேன்.
இப்போ அவர் அரசியலுக்கு வாரதை பற்றி அது அவற்றை சுய விருப்ப முடிவு. நாங்கள் சொல்கிறோம் என்னென்றால், அவர் அரசியலுக்கு வாராரோ வரையிலையோ அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் மறைஞ்சு கிடந்த ஒரு விஷயத்தை வெளிக்கொண்டு வந்தவர், உலகெங்கும் வெளிக்கொண்டு வந்தவர். அடுத்தது என்ன வந்து என்னென்னா, இந்த வெளிக்கொண்டு வந்ததுக்கு ஒரு முடிவு கட்டாமல் அவர் அரசியலுக்கு போகிறது அவ்வளோ சிறந்ததில்லை என்று தான் நான் நினைக்கிறேன்.
அவர் சொல்றாரு என்னண்டா, தான் அரசியல் ரீதியா பல பிரச்சனையை முகம் கொடுத்துட்டாராம், அதாலதான் இப்ப அரசியலுக்கு போறாராம், அதாலதான் தீர்க்க முடியல அந்த பிரச்சனை மாதிரி சொல்றேன்.
ஓ இல்லை, அவர் அரசியலில் வந்து முகம் கொடுத்துட்டு அது சில விஷயங்கள் வந்து இப்போ எல்லாருக்கும் இப்போ அவர் வந்து மருத்துவத்துறையில் இருந்தவர், மருத்துவத்துறையை தான் க முதல் ஆரம்பத்தில் கண்காணித்து கொண்டிருந்தவர். இது சாவகச்சேரிக்கு வந்த அப்புறம் தான் அவருக்கு அரசியல் என்ன மருத்துவம் என்னன்னு பிரித்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஏனென்று சொன்னால் அவருக்கு சில அரசியல்வாதிகள் முதுகில் குத்தப்பட்டுள்ளது, அவற்றை முதுகில் சில அரசியல்வாதிகளால் குத்தப்பட்டுள்ளது. ரெண்டாவது இப்போ அரசியல்வாதிகளை நம்பி அவர் மோசம் போயிருக்கிறார். இப்போ அதை வந்து அதை அதை நிவர்த்தி செய்கிறதுக்காண்டி இவர் அரசியலுக்கு போகிறன்றது ஒரு பிழையான கருத்து. முதல் இந்த விஷயங்களை தெளிவுபடுத்தி கொண்டுதான் அடுத்த கட்ட நகருக்கு நகர்வுக்கு முன்னேறவும். இரண்டாவது நான் சொல்ல வரேன் என்னென்றால், ஒரு சாதாரண மக்கள் வந்து சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு இதுக்கு முன்னர் மருந்தெடுக்க போய் அவர் எத்தனை டாக்டரும் இருக்கணும்னு விசாரிக்க மாட்டார். போனால் துண்டெழுதியாச்சு, கொண்டு மருந்தெடுத்தாச்சு, வந்தாச்சு. எந்த டாக்டர் தந்தார் எவர் தந்தார்ன்ட்டு ஒரு ஒருத்தருக்குமே தெரியாது. அல்லேண்டா போய்க்க டாக்டர் இல்லை நில்லுங்க அவர் வாட் பார்க்க போட்டாருன்னு சொன்னால் கூட கேட்டுக்கொண்டிருந்த மக்கள் தான் சாவகச்சேரி வைத்தியசாலையை பயன்படுத்தினார்கள். இவர் வந்த பிறகுதான் அங்கே நடந்தது என்னன்னு சொல்லி தெரிய வேண்டி வந்தது. அப்போ அதை வந்து மக்களுக்கு இன்னும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. அதற்குரிய இதுகளை இவர் நிவர்த்தி செய்து கொண்டு அரசியலுக்கு போவார் என்றால் இன்னும் தனிக்கட்சி அமைச்சா கூட இன்னும் அவருக்கு ஆதரவாக இருக்குது. நாங்கள் அவற்றை செயல்பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல, அவற்றை செயல்பாட்டை நாங்கள் வரவேற்கிறோம், ஆதரிக்கிறோம். ஆனால் இதுதான் நிலைப்பாடு.
இப்ப ஜனாதிபதி தேர்தல் வந்தா யாருக்கு ஓட் பண்றதா பிளான் பண்ணிருக்கீங்க?
இப்போ நாங்கள் யாருக்கு ஓட் பண்ணுறோன்னு நாங்கள் தீர்மானிக்கல. ஏன்னு கேட்டால் எவர் வந்தாலும் எங்களுக்கு எந்த ஒரு விமோசனமும் இல்லை. நாங்கள் போய் புல்லடிக்க போட்டுட்டு வந்திருப்போம், அவர் வந்து அங்கே இருப்பார், இஞ்சி எங்களுக்கு எதுவும் ஆக போகிறது இல்லை. அப்போ நாங்கள் வந்து இன்னும் தீர்மானிக்கல, பார்ப்போம். தேர்தல் என்று அறிவிக்கப்பட்டாச்சாகும், தேர்தல் நடக்கிற போது தீர்மானிப்போம்.
ஓகே, நன்றி.
நன்றி.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
டாக்டர் அர்ஜுனா வந்து அரசியலுக்கு வர போறாராம், அதை பற்றி உங்களோட கருத்து என்னண்ணா?
அர்ச்சுனா பொறுத்தளவில் சாவகச்சேரி பொது வைத்தியசாலையில் அவர் ஒரு அதிகாரியாக இருந்தவர். அவருக்கு ஒரு மதிப்பும் கௌரவ கௌரவமும் அந்த பிரதேசத்தில் உள்ள மக்களால் இருக்கிறதாக நான் உணர்றேன். ஆனால் அந்த கௌரவத்தை அவர் தொடர்ந்து வச்சிருக்கிறோம்னா அந்த அரசியல் வாரதை அவர் விட்டுட்டு அவரோட சேவையை தன்னலமற்று அவர் செய்கிறனால தான் அவர் வந்து அவருக்கு ஒரு கௌரவம் மதிப்பும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னோட சொந்த கருத்து.
ஓகே, அப்ப அரசியலுக்கு வந்தா ஓட் பண்ணுவீங்களா?
நிச்சயமாக அரசியலுக்கு வந்தால் ஓட் பண்ணுறதை விட அவருக்கு பண்ணுவோம்னு சொல்கிறத விட நிறைய இன்னும் பேர் இருக்கிறாங்க சேவைக்கு. அவர் அவரோட வைத்தியத்துறையிலேயே அவர் சேவை செய்கிறது தான் சால சிறந்ததாக இருக்கும்.
ஓகே, இப்ப ஜனாதிபதி தேர்தல் வந்தா யாருக்கு ஓட் பண்ற மாதிரி பிளான்?
ஜனாதிபதி தேர்தல் வந்தால் இன்னும் முடிவெடுக்க இல்லாத ஒரு சூழ்நிலை. மூன்று பேர் இருக்கிறோம். பொதுவாக ரணில் விக்ரமசிங்கம் இருக்கிறார், அதாவது சஜித் பிரேமதாசாவும் இருக்கிறார், அனுரகுமார திசாநாயக்கம் இருக்கிறார். படித்த சமூகம் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வாக்களிக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஆனால் நாட்டை மீட்டெடுத்த ரணில் விக்ரமசிங்க மிகப்பெரிய ஒரு தேவையான ஒரு ஆளாக இருக்கிறார் இந்த சந்தர்ப்பத்தில். மக்கள் என்ன மாதிரி முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியும். என்னோட சொந்த கருத்து ரணில் விக்ரமசிங்கக்கு வாக்களிக்கணும்னு நினைக்கிறேன்.
நன்றி அண்ணா.
டாக்டர் அர்ஜுனா இல்லை, யாரும் அரசியலுக்கு வரலாம், அது அவர்களுடைய விருப்பம். அவர் வருவதால் யாருக்கும் குறையில்லை, எங்களுக்கும் குறையில்லை, வர வரவேற்றோம் அவரை.
அவர் எலெக்ஷனுக்கு வந்தா ஓட் பண்ணுவீங்களா?
எலெக்ஷனுக்கு வந்தால் ஓட்டு அது அவற்றை கொள்கையில பொறுத்து தான் நாங்கள் முடிவெடுப்போம் கடைசி நேரம் எப்படி என்று. இப்போ தானே அவரை பெரிய அறிஞ்சு கொண்டு இருக்கிறோம், முடிவில் ஒரு முடிவு எடுக்கலாம்.
இப்ப ஜனாதிபதி எலெக்ஷன் வரப்போகுது.
ம்
இப்ப ஜனாதிபதி எலெக்ஷன் வந்தா யாருக்கு ஓட் பண்ணுவீங்க?
யாருக்கு பெரும்பான்மையினத்தவர்கள்தான் ஜனாதிபதியாக பெரும்பாலும் வருவார்கள். அவர்களில் யார் சிறந்தவர்கள் என்றதை பார்த்து நாட்டுக்காக ஓட் பண்ணுவோம். நாட்டுக்காக யார் உழைப்பார்களோ அவர்களுக்கு ஓட் பண்ணுவோம்.
ஓகே, இன்னும் ஐடியா யாருக்குன்னு இன்னும் உறுதிப்படுத்த இல்லை.
யார் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வார்களோ அவர் அவர்களுக்கு தான் ஓட் போடலாம்.
ஓகே,
பெரும்பாலும் அது பெரும்பான்மை இனத்தவராக தான் இருப்பார் ஜனாதிபதி. தமிழராக இருக்காது. யார் வந்தாலும் சிங்களம் பெரும்பான்மை இனத்தவர் தான் வருவார்.
ம் சரி, நன்றி அண்ணா.
நன்றி. ஓகே.